ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினரின் தொழில் மற்றும் செல்வ நிலை எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களின் ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பர். அந்த வகையில் சிம்ம ராசியினர் எப்படிப்பட்ட வாழ்க்கை, எந்த வகையான தொழில் செய்வார்கள் மற்றும் அவர்களின் செல்வ நிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். உடலமைப்பு. சிம்மராசிக்காரர்களின் உள்ளங்கை சிறியதாக இருக்கும், விரல்கள் சீராக இருக்கும், கையில் மச்சம் இருக்கும், நெற்றி பெரியதாக இருக்கும், கழுத்து, வயிறு, காலில் மச்சம் இருக்கும். இவர்களது உடலில் தழும்புகள் குறைவாகவே இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி அடைவது நிச்சயம். கனிமம் மற்றும் கல் தொடர்பான வேலைகளில் இவர்கள் லாபம் அடையலாம். தனது விருப்பத்தையும் தொழிலையும் தனித்தனியாக வைத்திருப்பார். விளையாட்டு இவர்களுக்கு பிடிக்கும். இவர்கள் வழக்கறிஞராக இருந்தால் சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் மிக சிறப்பாக இருக்கும். எப்போது தேவைப்பட்டாலும் இவர்களுக்கு பணம் கிடைத்துவிடும். இவர்கள் பணத்தை செலவழிக்க பயப்படுவார். அதே நேரம் அதிகமாக வந்தால் தண்ணீர் போல செலவழிப்பார். செலவு ஏற்பட்டாலும் அதை நினைத்து கவலை கொள்வார். பணவரவு இவர்களுக்கு இருந்தாலும் அதற்கேற்ப செலவு இருக்கும். சேமிப்பது இவர்களுக்கு எளிதல்ல. இவர்கள் வீட்டில் திருடு போகவும் பொருள் காணாமல் போகவும் வாய்ப்புண்டு. அதனால் எச்சரிக்கை தேவை. பொருட்களை மறந்து வைத்துவிடவும் வாய்ப்புண்டு. இவர்கள் வீட்டில் ஏதேனும் விலங்கோ அல்லது பறவையோ வளர்ப்பது நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவராகவும் மற்றவர்களிடம் அன்பு காட்டுபவராகவும் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களின் குறைகள். சிம்மராசி ஆண்கள் எந்த கஷ்டத்தையும் தங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வார். எதிர்காலத்தை நினைத்து அதிகம் கவலை கொள்வார். சூரியனின் பார்வை இருப்பதால் கோபம், பிடிவாதம், பேராசை இவர்களது கெட்ட குணங்களாக இருக்கும். இதில் சிம்மராசியின் அதிபதி சூரியன் ஆவார். சிம்மராசியில் மகம் பூரம் நட்சத்திரத்தின் நாலாம் பாதங்களும் உத்திரம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதமும் அடங்கியுள்ளன. சிம்மராசியானது காலபுருஷனின் இதயத்தை குறிப்பிடும் இரண்டாவது ஸ்திர ராசியாகும். சிம்மராசிக்கு பகலில்தான் வலு அதிகம். மேஷம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் சிம்மராசிக்கு நட்பு ராசிகளாக விளங்குகிறது. சிம்மராசியின் அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதால் சகல சுகங்களுடன் ராஜபோகத்துடன் இருக்கவே விரும்புவார்கள். சிம்மராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சிந்தனை, சொல், செயல் என்று அனைத்திலும் வேகம் காட்டும் இவர்கள் அதற்கான பலனையும் உடனே எதிர்பார்ப்பார்கள். பின்னால் இருந்து கொண்டு குறை கூறுபவர்களையும் உடன் இருந்தே துரோகம் செய்பவரையும் இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்தவரை சூடாகவும் சுவையாகவும் இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். சிம்மராசியில் பிறந்தவர்கள் சிறு வயதில் ஒல்லியான தோற்றம் உடையவராக இருந்தாலும் வயது ஏற ஏற உடல் பருமனாகவும் பருமனுக்கேற்ற உயரமும் உருண்டையான முகமும் அழகான கண்களும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் பேசும்போது கைகளையும் கண்களையும் அசைக்காமல் இருக்க முடியாது. முன்கோபம் அதிகம் உள்ளவர்கள். ஆனால் அனாவசியமாக கோபப்பட மாட்டார்கள். இவர்களில் பெரும்பாலானோர் படித்த படிப்பிற்கும் செய்யும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது என்றே சொல்லலாம். இவர்களுக்கு பெரும்பாலும் சுயதொழில்தான் சரியாக இருக்கும். சிலரை வைத்து வேலை வாங்கும் தொழில்தான் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றாக கிடைக்கும் துறை அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை காத்திருந்து அதில் சேர்வார்கள். இவர்கள் வீரமும் தைரியமும் நிறைந்தவர்கள். இருந்த இடத்திலிருந்தே அனைவரையும் ஆட்டிப்படைக்கும் அஞ்சா நெஞ்சம் இருக்கும். அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வபக்தியாவும் ஒருங்கே அமையப்பெற்றவர்கள். சிம்மராசிக்காரர்கள் சூதுவாது அறியாமல் அனைவரையும் எளிதில் நம்பிவிடும் குணமுடையவர்கள். தற்புகழ்ச்சிக்கு அடிமையாவார் என்பதை புரிந்து கொள்ளும் உடனிருப்பவர்கள் இவர்களை புகழ்ந்து பேசியே காரியங்களை சாய்த்து கொண்டு பின்னால் திட்டுவார்கள். ஆனால் பிற பழிச்சொற்களுக்கு செவிசாய்க்காமல் தனது விடாமுயற்சியால் பல சாதனைகளை செய்வார்கள். இவர்களின் அமைதியான தோற்றத்தைக் கண்டு இவர்களை அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. சிம்மராசி பிறந்தவர்கள் வீண் சண்டைக்கு போக மாட்டார்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவார்கள். அதிலும் தனக்கு இடையூறு செய்பவர்களை வேரோடு களைந்த பின் தான் நிம்மதி அடைவார்கள். முன்கோபப்பட்டாலும் தான் செய்தது தவறு என தெரிந்தால் உடனே மன்னிப்பு கேட்பார்கள். மற்றவர் செய்யும் பெரிய தவறுகளை எளிதில் மன்னிக்கும் சுபாவம் கொண்ட இவர்கள் சிறிய விஷயங்களை பெரிதாக்கி விடுவார்கள். இவர்கள் பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும். இவர்களில் பெரும்பாலானோருக்கு பண வசதிக்கு குறைவு இருக்காது. இவர்கள் சரியான சந்தேக பேர்வழிகள். இவர்கள் செலவுகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். பிறரிடம் கடன் வாங்குவது இவர்களுக்கு பிடிக்காது. கடன் வாங்கினாலும் அதை சரியாக திருப்பி செலுத்தி விடுவார். கோபம் அதிகம் கொண்டவர்கள். அதனால் பிறருடன் இணக்கமாக இருப்பது கடினம். இவர்களிடம் மிரட்டி வேலை வாங்குவதை விட அன்பாக பேசி வேலை வாங்குவது எளிது. இந்த ராசிக்கு இரண்டாம் இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு சிறிதும் குறைவு இருக்காது. ஆனால் கையில் தங்காதபடி செலவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி என்பதால் யோசித்த அந்த கணமே பளிச்சென்று பேசுவார்கள். சுகஸ்தானம் மற்றும் தாயாஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கும் பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தைஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துக்கும் செவ்வாயே வருகிறார். சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் என்பதால் பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். அவர்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் உங்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கும் குரு அதிபதியாக இருப்பதால் நல்ல குணங்களுடன் கூடிய பிள்ளைகள் பிறப்பார்கள். ஆறு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சனி இருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவராக இருப்பார். உங்கள் ராசிக்கு யமதர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் இதுதான். நாம் நிரந்தரமாக வாழப்போவது இல்லை என்பதையும் என்றாவது ஒரு நாள் மரணத்தை தழுவுவோம் என்பதையும் நாம் அனைவரும் அறிவோம். காலகடிகாரத்தில் மரணம் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அனைவரும் சமமே. மரணம் பற்றிய பேச்சு வரும்போதெல்லாம் அதனை பற்றிய உரையாடலில் சுவாரஸ்யம் அதிகரிக்கும். அதற்கு காரணம் அனைவருக்கும் அதனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையே. ஆம், மரணத்தின் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான ரகசியங்களை பற்றி நாங்கள் கூறப்போகிறோம். இதனை உயர்த்தி காட்டியது வேறு யாருமல்ல, மரணத்தின் கடவுளான யமதர்மராஜனே. பழங்கால சமயத்திரு நூல்களின்படி மரணம் மற்றும் ஆத்மா பற்றிய ரகசியங்களை நாச்சிக்கேட்டா என்ற குழந்தையும் யமதர்மராஜனும் கலந்துரை ஆடினார்கள். நாச்சிக்கேட்டாவிடம் யமதர்மராஜா கூறிய மரணத்தை பற்றிய சில ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாச்சிக்கேட்டாவின் மூன்று வரங்கள். யமதர்மராஜனை சந்திக்க நாச்சிக்கேட்டா சென்றபோது அவரிடம் மூன்று வரங்களை அவன் கேட்டான். அவன் கேட்ட முதல் வரம் தன் தந்தையின் அன்பை பெறுவது, இரண்டாவது வரம் அக்னி வித்யா பற்றி தெரிந்து கொள்வது, மூன்றாவது வரம் மரணம் மற்றும் ஆத்மாவின் அறிவு பற்றி தெரிந்து கொள்வது. அவனுடைய கடைசி வரத்தை நிறைவேற்ற யமதர்மராஜன் விரும்பவில்லை. ஆனால் அந்த குழந்தையோ பிடிவாதமாக இருந்தது. அதனால் மரணத்தை பற்றிய ரகசியங்களையும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதையும் அவனிடம் தெரிவிக்க யமதர்மராஜன் சம்மதித்தார். சரி, யமதர்மராஜா கூறியுள்ள மரண ரகசியங்கள் என்ன?
சமயத்திரு நூல்படி ஓம் ஓங்கார் என்பது பரமாத்மாவின் விஸ்வரூபம் என்பதை யமதர்மராஜன் வெளிப்படுத்தினார். மனிதனின் இதயத்தில்தான் பிரம்மா குடிக்கொண்டுள்ளார் என்பதையும் அவர் கூறினார். மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதனுடைய ஆன்மாவிற்கு அழிவில்லை என்பதனை யமதர்மராஜன் கூறினார். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஆன்மாவின் அழிவிற்கும் உடலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. பிரம்மரூபம். மரணத்துக்கு பிறகு ஒரு மனிதன் ஜனமரண சுழற்சியை முடிக்கிறான். அப்படியானால் பிரம்மரூபம் என அறியப்படும் ஜனமரண சுழற்சியில் இருந்து அவன் விடுபடுகிறான். கடவுள் மீது நம்பிக்கையில்லாதவர்களும் நாத்திகவாதிகளும் மரணத்துக்கு பிறகு அமைதியை தேடி அலைவார்கள் எனவும் யமதர்மராஜன் கூறியுள்ளார். வெளிப்படையாக கூற வேண்டுமானால் அவர்களின் ஆன்மா அமைதியை தேடி அலையும். நாச்சிகேட்டாவிடம் யமதர்மராஜன் கூறிய மரணத்தை பற்றிய மேலும் சில ரகசியங்கள் இதுதான். சிவபுராணத்தின்படி ஒருவன் இறக்கப் போகிறான் என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள். இவ்வுலகில் பிறப்பு என்ற ஒன்று இருந்தால் இறப்பு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். பிறப்பை கண்டு மகிழும் நாம் இறப்பை கண்டு அச்சமடைவோம். சாதிக்கும் யாருக்கும் இறக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்காது. இருப்பினும் நிச்சயம் ஒரு கட்டத்தில் அனைவரும் இறக்க நேரிடும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, அறிகுறி என்னதான்? அறிகுறி ஒன்று, எப்போது ஒருவரது சருமத்தின் நிறமானது வெளிர் மஞ்சளாகவோ அல்லது வெள்ளையாகவோ அல்லது லேசான சிகப்பாகவோ மாற ஆரம்பித்தால் அது அவர் இன்னும் ஆறு மாத காலத்தில் உயிரை விடப்போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி இரண்டு, எப்போது ஒருவனால் அவனது பிம்பத்தை எதிரொலியை தண்ணீரிலோ அல்லது கண்ணாடியிலோ தெளிவாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிப்படுத்துமாம். அறிகுறி மூணு, எப்பொழுது ஒருவனுக்கு பார்க்கும் அனைத்தும் கருப்பாக தெரிய ஆரம்பிக்கிறதோ அவர்களும் இறப்பை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி நாலு, ஒருவரது இடதுகை மட்டும் ஒரு வாரத்துக்கு மேல் துடிக்கவோ அல்லது நடுங்க ஆரம்பிக்கிறதோ அவர்கள் ஒரு மாதத்துக்கு மேல் உயிருடன் இருக்கப் போவதில்லை என்று அர்த்தமாம். இரண்டு கைகளும் நடுங்கினால் அதற்கு மதுபோதையோ அல்லது நரம்பு தளர்ச்சியோ இருக்கலாம். அறிகுறி ஐந்து, ஒருவரின் உணர்ச்சி மிக்க உறுப்புகள் இறுக்கமடைந்து கல் போன்று மாறுகிறதோ அவர்களும் இன்னும் கொஞ்சம் மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி ஆறு, நிலா, சூரியன் அல்லது நெருப்பின் ஒளியை சரியாக காண முடியவில்லையோ அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தம். அறிகுறி ஏழு, எப்போது ஒருவரின் நாக்கு வீக்கமடைந்து ஈறுகளில் சீழ்கட்ட ஆரம்பிக்கிறதோ அவர்கள் இவ்வுலகில் நீண்ட நாட்கள் வாழப்போவதில்லை என்று அர்த்தம். அறிகுறி எட்டு, ஒருவரால் வானத்தில் உள்ள போல் நட்சத்திரங்களை காண முடியவில்லையோ அவரும் ஆறு மாதத்தில் இறக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். கண் தெரியாதவர்கள் அல்ல, கண் நன்றாக தெரிந்தவர்களுக்கு இது மாதிரி. அறிகுறி ஒன்பது, சூரியன், நிலா மற்றும் வானத்தை பார்க்கும்போது அவை சிவப்பாக தெரிய ஆரம்பித்தால் அத்தகையவர்களும் விரைவில் மரணத்தை சந்திக்கப் போகிறார் என்று அர்த்தமாம். அறிகுறி பத்து, ஒருவரின் கனவில் ஆந்தையோ வெற்றிடமோ அல்லது கிராமம் அழிவது போன்றோ வந்தால் அவரும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமாம். இதில் சொர்க்கம் நான்கு வகை இருக்கிறது. சரி, சொர்க்கம் எப்படி? இறந்த பிறகு சொர்க்கம் என்றால் ஒன்றுதானே என நினைக்கலாம். ஆனால் அங்கும் நான்கு வகை இருக்கிறது. சொர்க்கத்தின் வாசலில் நுழைவதை ஸ்லோக்கிய மோட்சம் என்பர். பின்னர் தெய்வம் குடியிருக்கும் வீட்டுக்குள் சென்று தெய்வத்தின் அருகில் போய் நிற்பது சமீய மோட்சம் என்பர். இதையடுத்து அந்த தெய்வத்தை கண்டா கண்கொட்டாமல் பார்த்து அப்படியே உருகி அந்த தெய்வ உருவமாகவே மாறிவிடுவது சரூபிய மோட்சம். அந்த தெய்வத்துடன் ஒன்றி அதனுடன் கலந்து விடுவது சயுஜ்ய மோட்சம். இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டுமானால் இங்கே கொஞ்சமாவது புண்ணியம் செய்ய வேண்டும். நல்லதை மட்டுமே மனதில் நினைக்க வேண்டும். சரி, மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் நடப்பது என்ன? மனிதன் இறந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் ஈருக்கள் முட்டையிடுகின்றன உடலில். அறுபது மணி நேரத்தில் லாவாக்கள் தோன்றுகின்றன, அதாவது புழுக்கள் தோன்றுகின்றன. மூன்று நாட்களில் நகங்கள் கழன்றுவிடும். நான்கு நாட்களில் ஈறுகள் தொலைகின்றன. ஐந்து நாட்களில் திரவமாய் உருகுகிறது மூளை. ஆறு நாட்களில் வாயுக்களால் வெடிக்கிறது வயிறு. இரண்டு மாதங்களில் உடல் உருகி திரவமாகிறது. இறந்த பிறகு இப்படி மனிதனின் உடல் பாகங்கள் சிதைந்து போக எதற்கு இந்த தலைக்கணம், கோபம், ஆணவம், ஆடம்பரம், கொலைவெறி, கௌரவம், ஜாதி மத சண்டைகள்? மனித பிறப்பு மிக அரிய பிறப்பு. அதை வாழும் காலத்தில் அனைவரிடமும் அன்புடனும் பண்புடனும் ஆதரவோடும் நடந்து கொள்வோம். இறந்த பின் கட்டவிரல்களை கட்டுவது ஏன்? ஒருவர் மரணமடைந்தவுடன் அந்த உடலை வடக்கு தெற்காக வைப்பது, கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டுவது போன்ற சடங்குகளை எதற்காக செய்கிறார்கள்? இறப்பு நேர்கிற நொடியில் இருந்து அல்லது இறப்பு நேர்வதற்கு முன்பிருந்தே ஒரு மனிதன் பயனுள்ள வகையில் இறந்து போவதற்கு என்னென்ன செய்யலாம் என்று இந்த கலாச்சாரத்தில் பல வழிகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒருவருக்கு மரணம் நெருங்குகிற வினாடியில் அது குறித்து தெரிந்தவர்கள் ஒருவித சுலபத்துடன் மரணம் நிகழ வேண்டும் என்பதற்காக அந்த மனிதரை வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வடக்கு தெற்காக உடலை கிடத்துவார்கள். ஏனெனில் ஒரு கட்டடத்துக்குள் இருக்கிற போது அவ்வளவு சுலபமாக உயிர் பிரியாது. தலை வடக்கு நோக்கி வைக்கப்படும் போது காந்த ஈர்ப்பு காரணமாக அந்த உயிர் உடலை விட்டு எளிதாக பிரியும். மரணம் நிகழ்ந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகன்று விடுவதில்லை. எனவே அந்த உயிர் உடலை சுற்றி கொண்டே இருக்கிறது. ஆனால் உடல் வடக்கு தெற்காக வைக்கப்பட்டு உயிர் பிரியும் போது அந்த உடலில் சில மாற்றங்கள் நிகழ்கின்றன. எனவே அந்த உடலை சுற்றி கொண்டு இருப்பது பயன் தராது என்று அந்த உயிருக்கு தெரிந்து விடுகிறது. மற்ற சூழ்நிலைகளில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள் நுழைய முயற்சிக்கும். இந்த போராட்டம் அந்த இடத்தில் ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும். இது இறந்து போன மனிதருக்கும் நல்லதல்ல, வாழ்கின்றவர்களுக்கும் நல்லதல்ல. இன்னொரு முக்கிய சடங்கு இறந்த மனிதரின் இரண்டு கால் கட்டவிரல்களும் ஒன்றாக கட்டப்படுவது. பொதுவாகவே மரணம் நிகழ்கிற போது கால்கள் அகலமாக திறந்து கொள்கிறது. அந்த நிலையில் பின்புற துவாரம் திறந்திருக்கும். எனவே பிரிந்து போன உயிர் அந்த மூலாதாரம் வழியே உள்ளே நுழைய முயலும். அது அந்த உயிருக்கும் அந்த சூழலுக்கும் நல்லதல்ல. எனவே கால் கட்டவிரல்களை கட்டுவதன் மூலம் மூலாதாரம் மூடப்படுகிறது. யோகக்கிரிகள் செய்வதற்காக நீங்கள் கால்கட்டை விரல்களை ஒன்று சேர்க்கும்போது பின்புறத்துவாரம் இயல்பாகவே மூடிக்கொள்ளும். இதே தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறார்கள். எனவே உடலை கை கொள்ளலாம் என்கிற அந்த உயிரின் முயற்சி இப்போது பலிக்காது. மூலாதாரம் திறந்திருக்கும் போது அந்த உடலின் உள்ளே நுழைய வேறு சில ஆவிகளும் முயலக்கூடும். மந்திரிக பயிற்சி மேற்கொள்பவர்களும் அந்த உடலை பயன்படுத்தக்கூடும். அப்படி அந்த உடல் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் அது பிரிந்து சென்ற ஆன்மாவை பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும். அதனால்தான் ஒரு மனிதர் இறந்துவிட்டார் என்று தெரிந்ததும் அவரின் கால் கட்டவிரல்கள் ஒன்று சேர்த்து கட்டப்படுகின்றன.